நிறைய பேர் கூகுள் ஆட்ஸில் என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ஆட்ஸ் இருக்குதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கான டைம், சரிங்களா? அதாவது கூகுள் ஆட்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சேல்ஸ் கான்செப்டில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த இதை நம்ம செலக்ட் பண்ணி உள்ளே போய் கேம்பெயின் செட் பண்ணணும். அதாவது கால் வரணும், ஆப்பு இல்லைன்னா we e commerce, சரிங்களா? லீடு கான்செப்ட், நான் ஏதாவது அட்மிஷன், ட்ரைனிங் இல்லை வந்து என்கொயரி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக லீட்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகலாம். இல்லை நான் வந்து வெப்சைட் டிராஃபிக், நான் வெப்சைட் வச்சுருக்கேன் அப்படின்னு என் கிளைண்ட்டுக்கு காட்டினா போதும், டிராஃபிக்ஸை கொண்டு வந்து வெப்சைட்டில் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கேம்பெயின் நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ப்ராடக்ட் அண்ட் பிராண்ட், சரிங்களா? அதாவது வந்து நான் இப்போ தான் ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கேன், என்னோடது வந்து நிறைய பேர்த்துக்கு போகணும் அப்படின்னா நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டெக்ஸ்ட்டை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகிற கான்செப்ட். ஸோ இந்த இடத்துல பிராண்ட் அவேர்னஸ் அண்ட் ரீச்சுங்கும் போது யூடியூப் கான்செப்ட் உங்களுக்கு வந்துடும். யூடியூப் வழியாக உங்களோட இதை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம். ஆப் ப்ரொமோஷன், ஏதாவது ஆப் மட்டும் நான் இன்ஸ்டால் பண்ண வைக்கணும்னா இந்த ப்ரொமோஷன், இது வந்து கூகுள் my business, சரிங்களா? அதாவது வந்து லோக்கலாக ஷாப் வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம இதை ப்ரொமோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? தென் அதுக்கப்புறம் இது சொல்லிட்டா இது கஸ்டமைஸ், இது நம்மளோட அதாவது வந்து நம்ம இஷ்டத்துக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கிறோம். Search, performance, display, shopping, discovery, smart, app, YouTube. So இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுதான் கூகுள் ஆட்ஸோட கான்செப்ட்.